அனைவருக்கும் அன்பின் வணக்கம். மாபெரும் இறை வார்த்தை வழி விவிலிய கண்காட்சி எம் கடியப்பட்டணம் மறைக்கல்வி மன்றம் சிறப்பாக நடத்தக்கூடிய இந்த அழகான அருமையான கண்காட்சியிலே நல்ல ஒத்துழைப்பு ஆசிரியர்களும் மாணவ செல்வங்களும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அருமையான காட்சிகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர்கள், இறை மக்கள் உற்சாகப்படும் வகையிலே, பயனுள்ள வகையிலே இந்த காட்சிகள் இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நிறைய கூட்டம், அதோடு இணைந்து வினோத விளையாட்டுகளிலும் நிறைய பேர் பங்கெடுத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாள் உண்மையிலே மறைக்கல்வி மன்றத்திற்கும் நம்முடைய பங்கு சமூகத்திற்கும் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கின்றது. நானும் மகிழ்கின்றேன். இந்த ஒரு நிகழ்ச்சியிலே பங்கெடுக்க இறைவன் செய்த கிருபைக்கு நன்றி. அதோடு இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கின்றார்கள். நம்முடைய பங்கு பேரவையினர், இன்னும் பங்கிற மக்கள் ஒரு சிலரும், குறிப்பாக ஏறக்குறைய 1 லட்சம் ரூபாய்க்கு மேலாக நன்கொடை கொடுத்த அன்பு சகோதரர் ஜூட்சன், மண்ணின் மைந்தர் திருநாசுரை சார்லஸருடைய மருமகன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் மறைக்கல்வி மன்ற நிர்வாகிகள், ஆசிரியர் பெருமக்கள், இன்னும் மாணவ செல்வங்கள் ஒருவருக்கும் என்னுடைய மனம் கனிந்த நன்றிகள். இன்னும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவரும் ஒலி ஒளி சிறப்பாக அமைத்து கொடுத்த மவுன் சவுண்ட்ஸு மற்றும் அனைத்து காரியங்களையும் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் என்னை சிறப்பான வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பான நாளாக இது அமைந்திருக்கின்றது. அனைவருக்கும் நன்றி. இறைவன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
அன்புக்குரிய கடிகை வாழ் மக்களே, இப்போது 15 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் மிகப்பெரிய ஒரு மாபெரும் விவிலிய கண்காட்சியை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இறை வார்த்தை வழியில் என்ற ஒரு மாபெரும் விவிலிய கண்காட்சியானது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை 10 மணிக்கு தொடங்கிய இந்த மாபெரும் விவிலிய கண்காட்சியிலே மக்கள் கூட்டம் அலைமோதுகின்றதை காணுகின்ற போது இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் இருந்தால் என்ன என்று கூட என்னுடைய உள்ளத்தில் தோன்றியது. அவ்வளவு மக்கள் கூட்டம், மிக அருமையான நேர்த்தியான அந்த தத்துருவமான நடிப்புகளை நடித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் கூட்டம், கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள் கூட்டம், விளையாட்டு போட்டிகளை ரசிக்கின்ற விளையாடுகின்ற மக்கள் என்று பலவிதமான நிகழ்வுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். விவிலிய கண்காட்சி நாம் நடத்த பல முயற்சிகள் எடுத்த போது பலவிதமான இடையூறுகளும் வந்தபோது நாம் நிமிர்ந்தெழுந்து நம்பிக்கையோடு செயல்பட்ட ஒரே காரணத்திற்காக இப்போது வெற்றி அடைந்துள்ளோம். எனவே வெற்றி பெருமிதத்தை மக்களோடு இணைந்து கொண்டாடுவோம். நாம் அனைவரும் இப்போது மீண்டுமாக ஏதோ மக்களோடு இணைந்து செல்வோம். இந்த விழா சிறப்பாக இன்னும் தொடர்ந்து நடைபெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். இந்த விவிலிய கண்காட்சி சிறப்பாக அமைய ஒத்துழைத்த ஒவ்வொரு உள்ளங்கள், மறைக்கல்வி மன்ற ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் நமக்கு ஒலி ஒளி அமைத்து தருகின்ற மணி சவுண்ட்ஸ், மேலுமாக நமக்கு இப்போது ஒளி எடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் ஜான் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது அனைத்தும் சிறப்பாக நடைபெற இறைவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அதற்காக நாம் நன்றியோடு தொடர்ந்து பயணிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.
கடிகை தூய பேதுரு பவுல் மறைக்கல்வி மன்றம் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இப்படி ஒரு விவிலிய கண்காட்சி வைத்திருப்பது உண்மையிலே மகிழ்ச்சி தருகிறது. 15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அந்த விவிலிய கண்காட்சி என்னுடைய கண்ணுக்கு முன்னும் வருகிறது. ஏனென்றால் அப்பொழுது குளச்சல் வட்டார மறைக்கல்வி மன்ற இயக்குநராக நான் இருந்த வேளையில்தான் கடியப்பட்டினத்தில் அந்த விவிலிய கண்காட்சி நடைபெற்றது. அதன் பிறகு இப்போது நடைபெறுகிறது. இது மக்களுக்கு ஒரு எழுச்சியாக விவிலியத்தின் மீது ஆர்வமும் நாட்டமும் கொள்ளவும், விவிலியத்தில் வருகின்ற மாந்தர்கள், விவிலிய மாந்தர்கள் அவருடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்ளவும், அவர்களுடைய வாழ்விற்கேற்ப நாமும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவதும் ஒரு நல்ல தருணத்தை, வாய்ப்பை இந்த விவிலிய கண்காட்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இந்த அற்புதமான தருணத்தில் முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவித்து அத்தனை பேரும் பங்கு மக்கள் அனைவரும் இங்கு படையென படையெடுத்து வந்திருப்பது உண்மையிலே மகிழ்ச்சி தருகிறது. நம்முடைய மறைக்கல்வி மன்றம் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் பங்கு மக்கள் துணையாக உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதையும், குறிப்பாக இந்த மறைக்கல்வி மன்றம், தூய பேதுரு பவுல் மறைக்கல்வி மன்றம் இவை போன்ற முக்கியமான காரியங்களை முயற்சி எடுத்து வித்தியாசமாக வழங்க வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டுவது கடியப்பட்டினம் மறைக்கல்வி மன்றத்தினுடைய தனிச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. எனவே அவர்களை மனதார நான் வாழ்த்துகிறேன். விவிலியத்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை அப்படியே யதார்த்தமாக நமக்கு கண்ணுக்கு விருந்தாகவும் இதயத்தில் விழுகின்ற முறையிலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்த்துக்கள், பாராட்டுதல்கள். நம்முடைய மாணவ செல்வங்கள் மிக சிரத்தை எடுத்து அதனை நடித்து நிகழ்வாக நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். மிக அற்புதமான ஏற்பாடு, நான் மனமுகந்து பாராட்டுகிறேன்.
கடியப்பட்டணத்தில் உள்ள மறைக்கல்வி மன்றத்தினரை வெகுவாகவே பாராட்டுகின்றேன். ஏனென்றால் விவிலியத்தை முழுமையாக அவர்கள் முக்கியமான முக்கியமான கதாபாத்திரங்களை எல்லாம் எடுத்து இங்கே நடித்து காட்டி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நல்ல ஒரு முயற்சி, பாராட்டுக்குரியது. தொடர்ந்து இதை போல முயற்சிகள் இன்னும் தொடர வாழ்த்துகின்றேன். இவருடைய அரும் பாடுகளையும் இவருடைய திறமையை வெளிப்படுத்திய விதத்தையும் எண்ணி மகிழ்கின்றேன். தொடர்ந்து இவர்கள் இதை போல தங்களது திறமைகளை வெளிக்காட்டுவதற்காக ஜெபிக்கின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி.
நான் கண்ட மிகவும் ஆர்வமிக்க கண்காட்சி என்று சொல்ல முடியும். இந்த கண்காட்சியானது தந்தையாம் கடவுள் படைப்பின் அந்த நாளை குறித்தும், ஆபிரகாம் அழைத்ததை குறித்தும், அதன் வழியாக நோவா பெட்டகம் கடவுளால் எவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதையும் குறித்து காட்டும் வண்ணமாக பழைய ஏற்பாட்டில் இருந்தாலும் சில அரசர்களின் வாழ்க்கை முறையும் இங்கு சித்தரித்து நடித்து காட்டப்பட்டன. குறிப்பாக சாமுவேல் அவருடைய வாழ்க்கை வரலாறு மிகவும் அழகாக சித்தரித்து கண்காட்சியாக வழங்கப்படுகின்றது. எனவே இதன் வழியாக பழைய இதை காண்போர் அனைவருக்கும் உற்சாகத்தையும் ஆன்மீக நலனும் பெற்று தருகின்றன. ஆன்மாவிற்கு உணவு விருந்தாக இந்த கண்காட்சி விளங்குகின்றது, சிறப்பு செய்கின்றது என்பதை இத்தருணத்தில் நான் கூறிக்கொள்ள விளைகின்றேன். நன்றி, வணக்கம்.
கடிகை வாழ் மக்களுக்கு அன்பின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். விவிலியம் வார்த்தையில் ஒரு கண்காட்சி கடிகையில் உள்ளபடியே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விவிலியம் என்றால் வெறுமனே வாசித்து விட்டு போவதற்காக மட்டுமல்ல, அதை நம் வாழ்வாக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை சிந்தனையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்காட்சி மிகவும் அற்புதமாகவும் பயனுள்ளதாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. பழைய ஏற்பாட்டு, புதிய ஏற்பாடு, அது மட்டுமல்லாமல் புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்று இந்த டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட இந்த உலகத்தில் இப்பொழுது கண்காட்சியானது நடைபெற்றுக் கொண்டிருப்பது இந்த உள்ளபடியே இந்த காலத்திற்கு ஏற்றதாக இருக்கிறது. இதை இளைஞர்கள் முதல் கொண்டு குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை கண்டுகளித்துக் கொண்டு சென்றிருக்கின்றார்கள். நான் இந்த கடிகை மண்ணில் இருந்து பிறந்து ஏறத்தாழ 45 ஆண்டுகள் ஆகின்றது. இப்படி ஒரு அருமையான ஒரு கண்காட்சியை நான் எனது வாழ்வில் கண்டதில்லை என்று மெச்சும்படியாக உள்ளபடியே சொல்கின்றேன். இதை ஏற்பாடு செய்த பங்கு தந்தையர்கள், மறைக்கல்வி மன்றத்தார் மற்றும் இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த கண்காட்சி மேலும் மேலும் இதுபோன்ற கண்காட்சிகள் சிறப்பாக வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்லா இருக்குது இது. நான் எல்லா அரங்கையும் வந்து பார்வையிட்டோம். வழக்கமாக வந்து ஒரு நாடகம் வந்து ஒரு மேடையில் அரங்கேற்றுறதே வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், ஒரு நாடகமே. ஆனால் இங்கே வந்து ஒவ்வொரு அரங்கமுமே ஒரு நாடக மேடை மாதிரி அவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க. வந்து மிகச் சிறப்பான ஒரு முயற்சி, பாராட்டுதற்குரிய முயற்சி. பாராட்டுக்கள் மறைக்கல்வி மன்றத்துக்கு. நன்றி.
அன்பார்ந்த கடியப்பட்டினத்தை சார்ந்த மறைக்கல்வி மன்றத்திற்கு முதற்கண் நேரத்தில் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் மிகவும் சிறப்பான பல முன் தயாரிப்போடு கூடிய ஒரு நிகழ்வு நமது ஊரில் நடந்தேறி இருக்கிறது. காலங்காலமாக மறைவுரை வழியாகவும் விவிலியத்தை படித்தும் பயன்பெற்ற மக்கள் தற்பொழுது அதனை ஒரு பார்வையாக, கண்காட்சியாக பார்த்து மகிழ்ந்திருக்கிறார்கள். பல பொருள் செலவுகளோடு, பல முன் உதாரங்களோடு பல மாணவர்கள் இதில் உழைத்து தங்களது பங்களிப்பை இதில் அளித்திருக்கிறார்கள். நமது ஊருக்கும் நமது வட்டாரத்திற்கும் நமது மறை மாவட்டத்திற்கும் மிகவும் முக்கியமான ஒரு தருணம் இது. அவர்கள் அனைவருக்கும் நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்ற பணிகள் மறைக்கல்வி மன்றத்தின் சார்பாக, நமது ஊரின் சார்பாக பல இடங்களில் இது நடைபெற வேண்டும். இதனுடைய விரிவு பகுதி வெறுமனே நமது ஊர் மக்கள் மட்டும் கண்டுகளித்தால் போதாது. ஊரில் உள்ள அருகாமை ஊர்களில் உள்ள மறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் இதனை வந்து பங்கு பெற்று சென்றால் நல்லது. அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
கடிகை தூய பேதுரு பவுல் மறைக்கல்வி மன்றம் நடத்தும் இந்த மாபெரும் விவிலிய கண்காட்சி கடிகை மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்ல வேண்டும். விவிலியத்தை பற்றி அறியாதவர்களும் அறிந்தவர்கள் அதை மீண்டும் நினைவு கூறுவதற்கும் மிகவும் ஒரு சிறந்த வாய்ப்பாக இதை அமைத்து தந்த மறைக்கல்வி மன்றத்தினரையும் அவர்களை உற்சாகப்படுத்தி வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்கள் அருமை பாசமிகு பங்கு தந்தையர்களையும் நன்றியோடு நினைவு கூர்ந்து அவர்களை பாராட்டுவதில் பெருமைப்படுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இதைப்போல் நல்ல ஒரு கண்காட்சி நடந்தால் பங்குக்கு நல்ல ஒரு ஆசிர்வாதமாக அமையும் என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்ல அருமையாக கடியப்பட்டினம் மறைக்கல்வி மன்றம் செய்திருக்காங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. அதுவும் மாணவர்களுக்கு நல்ல பயிற்சி கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க உழைப்பை இங்கே காட்டிருக்காங்க. இது மேலும் மேலும் இந்த இது தொடர வேண்டுமென்னு தான் எனக்கு விருப்பம். நல்ல ஆசிரியர்கள் நல்ல ஒத்துழைப்பு, அதுக்கு தகுந்தபடி மாணவர்களையும் நல்ல முறையில் உருவாக்கியிருக்காங்க. நான் இது செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் ரொம்ப முயற்சி எடுத்து அவங்க செய்திருக்காங்க. இதுக்காக என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விவிலிய கண்காட்சி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சிறுவர் எல்லாருமே ரொம்ப நல்லா தத்ரூபமாக நடித்தாங்க. நாங்கள் விவிலியத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து விளையாட்டு போட்டிகள் எல்லாம் வந்து நாங்கள் கலந்துக்கிட்டோம். எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நாளும் நல்லபடியாக ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாட்டு எங்களுக்கு அமைஞ்சது. ரொம்ப மறைக்கல்வி மன்றத்துக்கு ரொம்ப நன்றி.
நான் இந்த கண்காட்சியை பார்க்க வந்தேன். அப்போ வந்து இது பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, இந்த புனிதர்கள் படம் எல்லாம் நல்லா தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. இதை வடிவமைத்த இந்த கடியப்பட்டணம் மறைக்கலை மன்றத்துக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்த கண்காட்சியை பார்க்கும்போது மிகவும் அருமையாக தயார் செய்திருக்கிறீர்கள். விவிலியத்திலிருந்து தொடக்க நூலிலிருந்து காயின், ஆபேல், மோயிசன் போன்ற வரலாற்று நிகழ்வுகளை அருமையாக அற்புதமாக அமைத்து அதில் உள்ள பாத்திரங்களையும் அருமையாக தயாரித்து சிறப்பாக அழகாக இருந்தது. இந்த விவிலியத்தில் உள்ள நிகழ்வுகளை நேரடியாக கண்டது போல இருந்தது. நன்றாக இருந்தது. உங்களுடைய முயற்சிகளுக்கு பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை ஏற்பாடு செய்த பங்கு தந்தை, ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடிகை மக்களின் மறைக்கல்வி மன்ற நிகழ்வை நடத்தும் இந்த நேரத்திலேயே கடிகை மக்களிடையே தாராளமான ஒத்துழைப்பு அனைத்து மக்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிகழ்வையும் பார்த்து பிள்ளைகளையும் ஆசிரியர்களையும் பாராட்டி செல்கின்ற பெருமைக்குரிய அந்த நிகழ்வை மிகவும் பாராட்டுதலுக்குரியது. ஏதோ பார்த்தோம் சென்றோம் என்று இல்லாமல் ஆசிரியர்களை மாணவர்களையும் தட்டி கொடுத்து கொண்டே சென்று கொண்டே இருக்கின்றார்கள். உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கவில்லை இந்த கண்காட்சி, திரு விவிலியத்தின் முக்கியமான நிகழ்வுகளை எடுத்து காட்டுவதனாலேயே மக்களுக்கு போதுமான அளவுக்கு அந்த திரு விவிலியத்தில் உள்ள நிகழ்வுகளை உள்ளத்திலேயே பதிவு செய்து கொண்டே இருக்கிறது. எனவே இந்த கண்காட்சி வெறும் கண்களோடு மட்டும் காட்சியாக நின்றுவிடாமல், உள்ளத்திற்கும் உவகை கொடுப்பதோடு நின்றுவிடாமல், ஆன்மீக வழிகளையும் தட்டி கொடுப்பதாகவும் என்றும் மாறாமல் அவர்களுடைய உள்ளத்தில் இவை செயல்படுத்துவதற்கு ஒரு வழிமுறையாகவும் இருக்கிறது. நன்றி, நன்றி.
என்னுடைய வாழ்க்கையில் 40 ஆண்டுகள் இந்த மறைக்கல்வியில் நான் செயல்பட்டிருக்கின்றேன். என்னாலும் இப்படி ஒரு நிகழ்வுகளை இதுவரைக்கும் நாங்கள் அமைத்தது இல்லை. இது புதிதாக நாங்கள் அமைத்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு முன்னேற்றத்தை எங்களால் காண முடிகின்றது. எல்லா ஆசிரியர்களுமே நாங்கள் திகைத்து நிற்கின்றோம். மக்களுடைய இந்த ஒரு வரவேற்பை பார்க்கும்போது, மக்கள் வருகின்ற இதுகளை நாங்கள் காண்கின்ற போது எங்களுக்குள்ளே ஒரு வியப்பாக இருக்கின்றோம். நாங்கள் இன்னும் இதிலிருந்தும் நல்ல முறையில் செயல்பட இன்னும் அதிக ஒத்துழைப்பையும் உங்களோடு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்னும் வருகின்ற காலகட்டங்களிலே இதிலிருந்தும் அதிகமான மக்களுக்கு விழிப்புணர்வுகளையும் எல்லாவற்றையும் நாங்கள் காண்பிக்க ரெடியாக இருக்கின்றோம். உங்கள் ஒத்துழைப்பு எங்களுக்கு எவ்வளவு அதிகமாக நீங்கள் தருகின்றீர்களோ அதுக்கு அதிகமாக நாங்கள் செயல்படுவோம் என்பதை உங்களுக்கு ஆசிரியர் என்ற முறையிலே நான் எடுத்து கூறுகின்றேன். இந்த நிகழ்வுக்கு வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எங்கள் மறைக்கல்வி ஆசிரியர் மன்றத்தின் சார்பாக நான் உங்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றி கூறுகின்றேன். வணக்கம்.
விவிலிய கண்காட்சியானது மாபெரும் விவிலிய கண்காட்சி வெற்றியடைந்த ஒரு பெருமிதத்திலே சந்தோஷத்திலே நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மனதிலே தோன்றுகின்ற அந்த எண்ணங்கள், சந்தோஷங்கள், 15 ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் சுவைத்திருக்கின்றீர்கள். மறைக்கல்வி மன்ற ஆசிரியராக, அதிலும் சிறப்பாக மறைக்கல்வி மன்ற தலைவராக, ஊரின் செயலராக இருந்து பல பணிகளை ஆற்றுகின்ற வேளையிலும் உங்களுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும் மற்றும் பணிகளை எல்லாம் கவனிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நீங்கள் ஓடி ஆடி செய்த வேலைகளை எல்லாம் உண்மையிலே மறக்க முடியாது. அதற்கு நன்றி சொல்கிறேன். இப்போது நாம் வெற்றியடைந்து விட்டோம். இப்போது இந்த மாபெரும் விவிலிய கண்காட்சியான சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய அந்த சந்தோஷம் எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமாக இருக்கிறது, அதை ஒரு சில வார்த்தைகளில் கூற உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் மிக மட்டற்ற மகிழ்ச்சியில் இருக்கின்றேன். இந்த விவிலிய கண்காட்சியை பார்ப்பதற்காக எனக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள் வந்திருக்கின்றார்கள், எனக்கு ஆசானாக இருந்த பணியாளர்கள் வந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு சந்தோஷ நாள் ஒன்று இருக்கிறது என்றால் இந்த விவிலிய கண்காட்சி நடக்கின்ற இந்த 15/1/2017 நாளாக இருக்கும். என்னுடைய நாட்களில் மறக்க முடியாத சந்தோஷமான நாளாக இருக்கும் என்றால் இந்த ஒரு நாளாக இருக்கும். என் போன்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த ஒரு நிலை இருக்கும் என்பதை அவர்கள் முகத்தை பார்த்தவுடனே எனக்கு தோன்றுகிறது.